முகாரி ராகம், இது முகாரி ராகம்.
என்ன பூல கடிச்சுங்கிற கம்முனுறா.
பாட்டு பாடுறாங்க தூக்கத்துல இருக்கிறான்.
நீ கம்முனு இரு, அது மேல கையில வைக்காத. நோ, இந்த பசங்க தள்ளி விட போறானுங்க, உசாரா வச்சுக்கோ.
கிணத்துக்குள் வாழும் தவளைகள் போல மனதுக்குள் ஆடும் ஆசைகள் கோடி.
அவரெல்லாம் சீட்டாகிறா, கம்முனு ரே. நான் என்னடா பண்ணேன்?
அவள் இரக்கத்தை தேடும், அதில் என் மனம் நாடும்.
மச்சான், ஏய் பிஞ்சியா, என்ன அம்பூர் பாட்டு பாடுறான் அவன்? கேள்றா, என்ன அம்பூர் பாட்டு பாடுறான்?
டேய், நான் கூட ஒரு சத்தியமா அவனை கேளு. நானே ஒரு கட்டிங் தான் போட்டேன் சத்தியமா. அவனை கேளு, நானே கட்டிங் தான். இல்லடா, சத்தியமா இல்லடா. அவனுக்கு தானே குச்சி வந்தானுங்க லாஸ்டா. அவனு இவனா.
யாரு செலவாரு
பாட்டுங்க பாட்டு
ஒரே சட்டி கைத்து மேலே கலையரசி.
ஏன் சொல்லுதா?
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட.
பீஸ் பீஸா எடுத்துருவேன்.
லைட்டாகறான்.
பாதி
ரைட்டு மேல தான் போயிட்டு வருவானுங்க.
பின்தொடர்ந்தே வருகிறோம். அவன் வேகமாக செல்கிறான்.
குத்தா தொட முடியுது டேய்.
குறுக்கு வழியில் சென்று மடிந்து பார்ப்போம்.
ஐயோ ஆ போடு.
ஹலோ பெரியவர்களே, இது பால் சொசைட்டியில் இருக்கும் எதிரில் இருக்கும் வாகனங்கள் அனைத்து எடுக்க வேண்டும் என்று ஊரார் உத்தரவு. வான வேடிக்கை விட போகின்றார்கள். அதனால் வாகனம் நிறுத்தக்கூடாது என்று ஊர் சார்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து.
தனி மரமாக.
இவன் தான் அஜி கேட்டான்றான் அவன்.
அதிகமாக இருக்கிறது. நான் வறண்டு போகிறதே அம்மா.
நான் விட்டுறேன்னா
ஏவிடி முத்து கலை மன்றம் அண்ட் அம்பிகா.
யாரா?
தப்பாலும் இது எபு தலைனி ஆளாம்.
யாரு?
இது இவன் சொல்றது எபு தலைனி ஆளாம்.
யார் ஐயா நீங்கள்? ஏன் இந்த கானகத்தின் வழியே இப்போது அழுது கொண்டு வருகிறீர்கள்?
ஐயா சிரிப்புடா அது.
யாரது?
தராடி கூத்து பாரு.
மருத்துவ ஐயா,
கூத்து பேர் தெரியுமா? இது கூத்து பேர் தெரியுமா?
உங்கள் வாழ்வில் நடந்த சோகம் என்ன?
நாடக மன்றம்
உங்கள் வாழ்வில் நடந்ததை விளக்கமாக எங்களுக்கு சொன்னால் எங்களால் இயன்ற உதவியை நாங்கள்
முத்து அம்பிகாங்களா?
தலையழகு என்று ஒரு பெண்ணை நான் மனதார காதலித்து காதலை பிடிக்காமல் உங்கள் தந்தை என்னோடு பிரித்து விட்டார்.
எத்தனை ஆளு இவரு என்ன கேக்குறது வேற ஒன்பதா செல்லு அத்தா
நாள் வந்த சோகம் தான் ஐயா. நடந்த கதை அத்தனையும் சொல்லிக் கொண்டே போகின்றேன். பசி அதிகமாக இருக்கிறது, புறப்படு.
கண்டவரை கலக வைக்கும் கலிய நாடு,
கோட்டை மாமா பாரா.
சைலன்ஸ்
என்னகத்து மக்கள் தந்த தெய்வீக வீர நாடு, பாடு மனமே பாடு.
சைலன்ஸ்.
ஆண்டவன் உலகத்தை படைத்தான், மக்கள் மக்களாக மாறக்கூடாது சாட்சி படைத்தான். கடலுக்கு கரைக்காவல்,
பாயிண்ட் பாயிண்ட்
படை தளபதியாக அருவேக என்று பெயர் பெற்று சீரும் சிறப்பாக ஆட்சி வருகிறேன். அப்படி இருக்க எனக்கு உங்களால் அறிவு இதுவரை காணவில்லை.
யாரு வராங்க?
ஜித்தி கில்லாடி ரீட்டா கில்லாடி, ஜித்தி கில்லாடி ரீட்டா கில்லாடி, மாமா தான் அடிக்கும் கலரு கண்ணாடி, மாமா தான் அடிக்கும் கலரு கண்ணாடி, ஜித்தி கில்லாடி.
தித்து கில்லாடி கீட்டா கில்லாடி, தித்து கில்லாடி கீட்டா கில்லாடி, மாமா தான் அடிக்கும் கலரு கண்ணாடி, மாமா தான் அடிக்கும் கலரு கண்ணாடி, தித்து கில்லாடி.
சாமானா?
உங்க அம்மா செவிடியா பையன்
ஏய்
பாடு யார் அடிக்க சொன்னது என்ன?
ஏய் யாரா?
அட உங்க அம்மா கொரோனாக்கு போனவனா அட பூடியாயோ.
டேய்
அப்போ எங்க அம்மா சொன்னாங்க, நாடகத்துக்கு வந்து சேர்ந்தவனா நாடகக்கார பசங்க ஜாட்டில் வச்சு வாயில் போட்டுக்கிறேன்.
தமிழ சிரிச்சுக்கிறான்டா, தமிழ சிரிச்சுக்கிறான்.
எங்க அம்மா சொன்னாங்க. எங்க அம்மா பேச்சு கேட்காத நாடகத்துக்கு வந்து சேர்ந்தேன், அச்சு வாயில் போட்டுக்கிறியா?
அச்சுடா
எங்க அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க?
தொண்டா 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 தொண்டா.
பூடியாயோ பூடியா. அட உங்க அம்மாக்கோ குடும்பத்தை கேட்ட கம்னாச்சி சும்மா ஆச்சுங்க.
ஏய் ஏய் அறிவி, ஏய் டேய்
பூடியா சத்தியமா இனிமேல் நாடகத்துக்கு வர மாட்டேன் போயா.
டேய், இந்த நாடகத்துறை வேலை தெரியல, உனக்கு என்ன வேலை தெரியும்டா?
என்னதான் ஓ இந்த வேலை நம்பி நீ வாழணும், எனக்கு வேலை கிடையாது.
இந்த நாடகத்து வேலை வேற என்ன வேலை தெரியும்? உனக்கு வேலை இருக்கு,
வந்து பாரு எங்க ஊர்ல எத்தனை வேலை காத்து கிடக்குது.
என்னப்பா வேலை காத்துருக்குது?
ஓ நான் செய்யற வேலையோ தனி வேலை, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையா? சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை.
ஏய் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை அப்படி என்ன வேலைடா அது?
ஆமாயா, ஏரி வேலைக்கு போவியா?
அடச்சை. ஏய்
ஏரி வேலைக்கு போனவன் கூட அண்ணன் மண் வாரி அந்த மோட்டு மேலே கொட்ட மாட்டான்.
ஏய்
வேலைக்கு மரத்தடி உக்காந்து அஞ்சாறு பேர் கும்பலா சேர்ந்துக்கிறேன். ஊருக்கு அதிகம்லாம் பேசி கிடப்பான்.
ஊருக்காதுங்க, என்னப்பா பேசுங்க?
ஆ இப்போ ஏரி வேலைக்கு கூட காசு போட்டு மூணு மாதம் ஆகி போச்சு. இல்லாத அவஸ்தைப்பட்டு ஜனங்க எப்போ வரும் எப்போ வரும் எப்போ போடுவாங்க எப்போ போடுவாங்க அவஸ்தைப்பட்டுங்குது. எப்போ போடுவாங்களோ உண்மை
போடுவாங்க போடுவாங்க.
திருப்படா.
போடுவாங்களோ தெரியாது.
ஏய் ஏய் அறிவி, ஏய்
கூடியாயோ ஏன் என்ன கூப்பிடுறான்? வம்பு பண்ணு.
ஊருக்குள்ள வந்த உடனே வேன்ல வந்து இறங்குதா அரிசுவை கூட சாப்பாடு போட்டு போனாங்களே, நல்லா சாப்பிட்டல?
ஆ ஆ ஆ ஆ இல்லையா? அருமையான கிராமம். இந்த கிராமத்துல அருமையான சாப்பாடு. வேன் விட்டுட்டு இறங்கின உடனே இங்க இல்லாம சாப்பாடு நேரா ஓச்சேரி ஹோட்டல் சொல்லிட்டுக்கிறாங்க.
மறுபடியும் திரும்பி போனோம்.
மறுபடியும் வேனை தூக்கி அங்க போனோம். அங்க போய் சாப்பிட்டு அங்கிருந்து திரும்பி வந்துங்கிறோம்.
சரி போட்டோம், நல்லா வச்சாங்கல்ல?
இல்லையா?
ஏய்
அருமையான சாப்பாடு. அந்த ஹோட்டல்ல குறை என்பது சொல்லவே முடியாது.
முடியாது.
ஆமாயா, சாப்பாட்டுல குறையா சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு,
ஏய் ஏய் என்ன ஒண்ணு?
ரசம் தான் கொஞ்சம் தண்ணியா இருந்தது.
ரசம் எப்பவுமே தண்ணியா தானே இருக்கும்.
என் வீட்டுல என் பொண்டாட்டி கட்டி கட்டியா வைக்கிறாளா?
தண்ணியா வைக்கிறாங்க. ஏய் அது ரசம் கிடையாது, அது புளி குழம்புடா அறிவு.
ஓ ஆ ஆ ஆ என்னை ஏன் சும்மா வம்பு பண்ணிட்டு
வந்து போனது ஹோட்டல்ல போய் சாப்பிட்டல, சாப்பாடு நல்லா சிக்கன் வச்சாங்களா?
ஆ ஆ ஆ ஆ அட பொட்டா, நான் தானே முட்டை சாப்பிட்றேன் பொட்டா.
நல்லா சாப்பிட்டேன். முட்டை வச்சாங்களா? முட்டை. ஏய்
கம்முன்னு என்ன உட்காந்துக்கிற? எதனா பேசலாம், பாயிண்ட் பாயிண்ட் அந்த
சாப்பிடல யா இலையில் கோழி எருவு வாரி சாப்பிட்டமா குடல் அறக்கும். முடியோ ஏ சும்மா கூப்பிடுறேன்.
டேய் வா, எங்க போற?
ஏன் நான் எங்க போறேன்? எங்க வீட்டுக்கு போறியா?
உங்க வீட்டுக்கு
சோனா அச்சார கரெக்டா
ஆமா,
எதுக்குப்பா?
தெரியுது.
என்ன எதுக்கு பாக்குறியா?
சோனா
சத்தியமா வர மாட்டியா நாடகத்துக்கு?
வரமாட்டேன்.
ஆஹா ஆ
நீ வர கட்டி போற போ.
நானு கேட்டாங்க.
வாங்கினே மூணே முக்கால் லட்சம் எத்து வச்சுட்டு போன.
ஆ இந்த நேரத்தில் கை
சவுண்டு கேளு
பவி கேக் பவி கேக்
பவியா,
யாரு வாங்கினது
சொல்ல
என்ன உன் பெரப்ப கத்திக்கிறாரு?
மூணே முக்கால் லட்சத்தா?
யாரா
போடு சாமி சாதத்துல
யாரு வாங்கினீங்க? யாரு வச்சுக்கிட்டு கொடுத்தா?
யார வச்சுக்கினே?
யாரு வச்சுக்கிட்டு கொடுத்துருந்தா? ஓ
ஏய், உன் மொண்டாட்டி வச்சிருந்தா கொடுத்தேன்.
பாவி, என் பொண்டாட்டி நீ வச்சுக்கினியா?
உண்மையா சைட் அடிக்கிறானே.
ஏய் ஏய், அப்படி அப்படி இல்லடா.
அட உன் அம்மா தாலி அறக்கும்.
மலியா பேசுறாங்க.
ஏய் சை, வாய போறவனே.
திருப்பி சாப்பிட்டு
ஏய் சை, வாய் தரங்க கூட.
இன்னொரு பத்து ஐம்பது தான்
அப்படி சொல்லல.
ஆ
உன் மனைவி சாட்சியா வச்சு எண்ணி எழுதி கொடுத்தல்லவா,
தீரு வச்சு மொக்கு மொக்குனாக்கு போய் உன்ன
ஆ என் பொண்டாட்டி சாட்சியை வச்சு மூணே முக்கால் லட்சத்தை எண்ணி கொடுத்தில்ல?
அதுதான் சொன்னேன். ஆமா ஆமா.
என் பொண்டாட்டி கிட்ட அந்த அடி, என்னை
நான் முப்பது ரூபா இருபது ரூபாய்
இல்ல முப்பது தான்
அடிக்கிற இடி புடியோ
ஆ.
நான் சொல்றது கேள, நீ கேளாம்.
வெங்காயம்
ஏய், எனக்கு வாயா.
பத்து
ஏய் அறிவே,
இருபது ரூபாய் ஜூஸ்
ரூபான்னா
நான்
வாங்கிருந்து
ஆ
போகட்டும், உன்னை அடிக்க மாட்டேன்.
ஜூஸ் வாங்கி தந்துடா.
வா, அடிக்க
அடிக்க மாட்டில்ல?
பத்து ரூபா ஜூஸ்
மாட்டேன்,
நம்பி வரலாமா?
வாங்கினேன். அந்த இருபது ரூபா
நம்பி வா,
பேட்டி எடுத்து வச்சு பேட்டிக்கு போயினே இருப்பான்.
வாங்குது. இந்த பாலை மொத்தத்தையும் தட்டி விட்டாங்கல்ல அப்படியே.
போறா.
அதனா நீ தான் தட்டி விட்டீங்களா? நீ நம்பிட்டாவா சாப்பிட்டு விட்டீங்க
உன்னை நம்பிதான் வரேன்.
வா.
சொல்ல.
என்னை ஐயோ
ஏன்டா விஜய் இதுல மாட்டி விட்டுன்னு கேக்குறான் போய் மாட்டி.
டேய், உன் சொல்றது தெளிவா
என்ன
சாமான் சாமான்
கேளு. இவன் ஆஹா, இவன் ரெண்டு
ஏய்
சொல்லாதடா, சொல்லாதடா,
பேர் கேட்டானுங்க.
எஜமான்.
அதுக்கு நான் குடிக்கவே ரெடி குத்துட்டு சொல்றான்னு எடுத்துன்னு வந்தேன்.
எஜமான் கை
அவன் கொடுக்காத எடுத்துன்னு வந்துட்டான்.
குடியெல்லாம் சொல்லாத, குடியெல்லாம் சொல்லாத, காது முல்லாம் சுத்துப்பா.
இப்போ தானே குடிச்சேன் மூணாவது.
அப்பா அம்மா
நம்பிட்டேன் எனக்கு போயிட்டு
போய் நான்
ஏய்,
அடிக்காத, வலிக்கும், ஐதுருவேன்.
ஏண்டா? அட சை, ஏய் எங்க இவன் வாய போய் சை, வாய எவ்வளவு பெருசா இருக்கு. ஏய் ஏய்
இந்த தான் இது.
வாட்ட காமெடி பண்றதா?
ஏய்
ராம்தேவ் பண்ணுங்கிறாரு. யாரா என்ன பேசுகிறா? என்ன மேட்ச் கண்டினியூ எதுவுமே தெரியல பார்த்துக்கிறா.
ஏய்
பண்ணு.
ஏய் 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 ஏய், என்ன பண்ற? எல்லாரும் மூக்கு சிந்தா சளி கீழே தானே போடுவாங்க, யாரா சாப்பிடுவாங்களா? அறிவுட்டவனே,
என் உடம்பு என் சளி சீந்து கீழே போட்டா எவ்வளோ போயிடலாம். அதனால நானே சீந்து நானே வாயில் போட்டுருவேன்.
நீ ஏன் சிந்தி நீ வாயில போட்ட?
ஆ
சரி, காலையில தூங்கி எழுந்த உடனே காலையில கொல்லப்புறம் போறல, வேலைக்கு வந்தாங்க புள்ள போறிய போறிய, அதை எப்படி விட்டுருவியா சாப்பிட்டுருவியா?
ஆ கொல்ல முறையில் வேலையை தான் தோப்புல. ஆ ஆ எதுமா உனக்கு கேட்குறேன், சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
யார சாப்பிட்டாங்களா? ஏய்
பட்டல பட்ட சப்பு
எடுக்காத, இதுக்கு மேலே ஜாஸ்தி எடுத்துன்னு வச்சுக்க,
ஏய்,
இப்படிதான் கண்ணாடி பார்த்துட்டு இருக்கிறா.
காக்கா வேலை விடும்.
போட்ட போட்ட
ஜாஸ்தி மாத்திரம் கண் எதிரில் காமிக்காத.
இப்படி கண்ணாடி பார்த்துட்டு இருக்கிறா.
ஏடா?
எதுமா கை நான் இங்கே நின்று போச்சாப்பா, கை இங்கே ஆடிங்குதா?
ஏய், கை மாத்து.
அதுங்க என்ன காரணமா இருக்கும்? ஓடு வாய்வா இருக்குமா இல்ல கீழ் வாய்வா இருக்குமா?
ஏய் ஏய்
தெரியுமா இந்த வாழ் யாத்திரை எனக்கு வந்தது.
எதுக்குப்பா?
ஊருக்கு ஊருக்கு போறமாங்காட்டி நமக்கு முன்ன பசியேறி உருளைக்கிழங்கு வாழைக்காய் போய் சாப்பாட்டு இலைக்கு போய் சேர்ந்து போகுது. ஊருக்கு ஊருக்கு சாப்பிட்றமாங்காட்டியும் நரம்புக்கு நரம்புக்கு வச்சுக்கிச்சு.
ஏய் உண்மைதான், எல்லா ஊர்லயும் உருளைக்கிழங்கு இல்லாத சாப்பாடே கிடையாது. அது போட்டா கை ஃப்ரீயா விட்டுரு.
ஆ
பட்டுமா
நான் சொல்லாமா?
சரி, வீட்டுக்கு போறத போன கீழே குறிச்சு பாரு, கீழே பாருடா, பாரு யார் பேக் பாரு,
வாசியா மச்சான்.
இதெல்லாம் ஏய் இந்த கால்
எம்மா
டேய் வாசியா, டேய் ஏந்திரா வாயா.
விஜய் விஜயடா
டேய் கொஞ்சம் டேய் இங்க வாடா.
பேக் வச்சிருங்க, உன் பேக் தூக்கி வந்துக்கிறேன் ஐயா,
டேய் அவன் வாச விடா.
என் பேக்.
மன்னிச்சுக்க ஐயா, மன்னிச்சுக்க ஐயா, மன்னிச்சுக்க ஐயா.
பாசியா கூப்பிட்டேன்டா கூப்பிட்டேன்டா.
சரி சில்லா பாய் பிடிச்சி வராதா?
எஜமா நீ பெரியாரா?
சரி, நான் எப்பேற்பட்ட, நான் தானே நாட்டிலே பெரியவன்.
எந்த வகையில பெரியார்?
நீ ஏந்திரா மச்சான் வாயா.
பெரியார் தெரியாத
டேய் குயும் போங்க மச்சான்.
நான் தான் எந்த வகையில நானே
தலை
ஆ அத ஓடு.
பெரியவன்.
பெரியார்.
ஆமா.
சரி, நீ பெரியாராக இருப்பா.
ஏய்,
உன்னை பார்த்து நான் மூணு கேள்வி நான் கேட்கிறேன்.
நான் வந்து போ கேள் துருவம் பாரு.
கேள்விக்கு பதில் சொல்லலாம்.
டேய் வாசியா,
என்ன பார்த்து
சொல்லலாம், நீ சின்ன ஆளுதான்.
டேய் மச்சான் இப்படி வா வாயா.
டேய் என்ன பார்த்து மூன்று கேள்வி இல்ல, மூணாயிரம் கேள்விகள் கேட்டாலும் பதில் எனக்கு தெரியும்டா.
ஏன் வாயா. டேய் வா. டேய் மச்சான் வாடா. டேய் ஏந்திரா.
சொல்லியா?
சொல்றேன்,
பார்க்கணுமா?
டேய் நான் உந்தா
கேளு கேளு. ஏய் இங்கிலீஷ்
நான் உந்தா
ஆந்திரா
Question number one.
Question number one.
முப்பத்தி ரெண்டு புள்ள செஞ்சுடா.
Question number one, முதல்
ஏய்,
நாற்பத்தி ரெண்டா
கேள்வி,
முதல் கேள்வி.
முப்பத்தி ரெண்டான்ற.
ரயில் வரும்போது கேட்டு ஏன்
டேய் மச்சான் வாடா. டேய்
இவன் சிரிக்கிறது பத்தில
சாத்துறாங்க?
யாரு யாரு ஆட்டோ இருக்கானு.
பதினொரு நிமிஷத்துல
டேய் மச்சான் ஏன் வாடா. டேய் வர முடிய முடியாது.
டேய் அவன் ஏன் பார்த்து
வரும்போது கேட்டு ஏன் சாத்துறாங்க சொல்ல தெரியல.
ஏய் உனி சாப்பா.
பிச்சைக்காரத்துக்கு ஐயோ ஐயோ
சோபா
டேய்
ஒரு லட்ச ரூபாய் சோபா
ஐயோ.
ஆ புரியல.
அறிவே, நான் கண்டுபிடிச்சேன். ரயில் வரும்போது எது தெரியுமா கேட்டு சாத்துறாங்க?
கேக்கலடா.
அனைத்து ஜீவராசிகளும் ரயில் வரும்போது கிராஸ் பண்ணாக்கா ரயில் வந்து அடிச்சு எல்லாரும் செத்துருவாங்க.
எங்க போய் ஏதாவது என் வீட்ல என் தலைக்கிறா இந்த தான் என் பரப்ப கேணி கட்டு முடியாது நெல் வந்து
அது மட்டும் இல்ல, வேன் போகும், கார் போகும், பஸ் போகும், லாரி போகும், அனைத்துமே போகும். அது அனைத்து போச்சுனாக்கா எல்லாம்
தொப்பி ராவ கூட தொப்பி ராவ கூட
ரவ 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 கூட ரவ
ஏண்டா
கீசி விட்டு பூடியாயோ பூடியா.
யாரா?
எவனா பார்க்க கூடாது, அவன் தான் ஊருக்கு முன்ன பை தூக்கி பணப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் உட்காந்துக்கிறான். ஐயோ நீ செத்துனா புரியா ஒரு நல்லா
நான் நான் தான் வர மாட்டேன்.
அவர் ஓட போறப்ப தான் நம்ப கூடாது.
என்ன கூப்பிடுறியா?
இந்த கேள்விக்கு பதில் அது கிடையாது.
அது கிடையாது.
ரயில் வரும்போது கேட் தெரியுமா சாத்துறாங்க?
டேய் வாசியா
எதற்காக சாத்துறாங்க?
திறந்து விட்டா ரயில் தார் ரோட் மேல ஓட்டுமா, அதனால கேட் சாத்துறாங்க.
என்னடா எனக்கு தெரியல.
தார் ரோட் மேல
டேய் வாசி வாடான்னு.
ஏய் அறிவே, அடுத்த கேள்வி.
ஆ ஓ
மச்சான் ஆத்த ஆத்த ஈஸ்வர மச்சான் அது அது மாத்தி.
ஐயா, எங்க வீட்டுல மூணு விளக்கு வாங்கி வச்சிருக்கிறோம். என்னென்ன விளக்கு தெரியுமா? எங்க அம்மா காமாட்சி அம்மா விளக்கு,
என்னென்ன விளக்கு?
டேய் வாசியா அவன் கூப்பிட்டான்.
எங்க தங்கச்சி இது கிருஷ்ணார் விளக்கு, எங்க குடும்பத்தை
வர முடிய முடியாதுடா. என்னடா பண்றா? வாயா ஏது வாயா.
வரும் சொல்ல தெரியல.
ஏய் இப்படா. டேய் ஏன் வாடா. டேய் மச்சான், டேய் நீ வந்தா தூக்குறேன் எனக்கு. வா வாடி வாடி.
ஐயோ ஐயோ,
டேய்
டேய் ஏன் ஏன் வந்து தொடாத.
நியாயம் வரா?
அறிவே, உங்க அம்மா இருக்க கிருஷ்ணான் விளக்கு, இந்த காமாட்சி அம்மா விளக்கு இருக்குல்ல, காமாட்சி அம்மா விளக்கு
டேய் வாசியா மச்சான் திட்டுறதா மச்சான். டேய் வாடா. டேய் நீ இங்க முதல்ல வந்துட்டு வா. வாசியா டேய்
ஆ
உங்க அம்மா தான் பழைய விளக்கு.
நீ வா கூட்டிட்டு வாடா டேய்.
அதை ஒளி சும்மா
நீ வா வா.
ஒரு லட்ச ரூபாய்
ஆமா வாரம் முடிய முடியாதா?
பிரகாசமா இருக்கும்.
முடியாதா?
ஆமா சமா பதில்
வரா வரடா வரா வரா.
இல்லை இல்லை இல்லை.
டேய் அங்க இடம் இல்ல வரா.
அதுவும் இல்ல. ஏய் கண்டுபிடிச்சடா, உன் தங்கச்சி இருக்க தங்கச்சி கெரோசின் விளக்கு,
ஓ, என்ன கண்டுபிடிச்சா?
ஒரு லட்ச ரூபாய்க்கு சோஃபா கிடைச்சிரு, அது மாதிரி பண்ணுதாம.
அதை கொளுத்துனா ஒளி பிரகாசமா பிரகாசமா இருக்கும்.
டேய் தார் பை
கிருஷ்ணா விளக்கு கொளுத்திட்டா வெளிச்சு நல்லா
சோஃபா
போடுவோம் டேய்.
ஜோரா தெரியுமா?
மேல சோஃபா மேல பண்றா.
எப்படி தெரியும் ஜோரா?
டேய் வாசியா வாரம் முடிய முடியாது
என்னடா
அதுவும் இல்ல.
லாஸ்ட்டு.
கண்டுபிடிச்சடா.
டேய் ரொம்ப நேரம் வா.
சொல்லு, பட்டு பட்டுன்னு சொல்லு.
முடியாதா?
சொல்லிட்டேன். உன் பொண்ணு இருக்க பொண்ணு
டேய் வாச முடியாதா?
தனுஷ் மலை படுறா.
முடி முடியாது.
அதுக்கு மெழுகு வர்த்தி இல்ல, அந்த மெழுகு வர்த்தி
வாட்டர் படுக்கோ.
முடியா முடியாதா?
கொளுத்துனா ஒளி உண்மையாக
பத்து நிமிஷம் வரும்.
முடியாதுன்னு சொல்லுல.
பிரகாசமா இருக்கும்.
மெழுகு வச்சு கொளுத்திட்டா வெளிச்சு நல்லா பளிச்சுன்னு ஜோரா தெரியும்.
பார்த்தா போதை எல்லாம்
ஆ
எப்படி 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 தெரியும்?
பசங்க தெரியல.
அதுவும் கிடையாது. ஏய் இந்த மூணுத்தையும் கொளுத்துனாக்கா வேற என்ன கொளுத்துனா தானே ஒளி பிரகாசமா இருக்கும். அருகட்டவனே.
ஆ, முதல்ல வெத்து குச்சி கொளுத்துனாலே வெளிச்சு நல்லா தெரியும்
பொட்டை கொளுத்தணும்.
வீட்டுல வீட்டுல வீட்டுல
பளிச்சுன்னு.
அதான் அவனு வீட்டுக்கே போல.
மூணாவது கேள்வி, கடைசி கேள்வி.
வரல வரல.
கடைசி கேள்வி,
பஸ் ஏன் நிக்குது? ஏன் நிக்குது பஸ்?
பஸ்
பா பாம்பு பாம்பு
ஏன் நிக்குது பஸ்?
எதற்காக நிக்குது?
பாம்பு.
ஏய் கண்டுபிடிச்சடா கண்டுபிடிச்சடா.
சொல்லு. பஸ்
பஸ் எதற்காக நின்று தெரியுமா?
டேய் அவனை கூப்பிடு.
டிரைவர் இருந்திருக்க மாட்டா, அதனால பஸ் நின்றுருக்கும்.
ஏய் எங்கேயோ உட்காந்துடா.
டேய் ஒருத்தன் தான் உண்டா.
எங்கடா இடம்
வாடா டேய்.
ஏய் கண்டுபிடிச்ச, கண்டக்டர் இருந்திருக்க மாட்டா, அதனால பஸ் நின்றுருக்கும்.
லேடிஸ் இருக்கிறாங்க, எங்கடா உட்காருவான்? எங்கேயும் இடம் சொல்லி உட்காந்துக்கா.
டேய் இதோ
அறிவு பயணிகள் யார் யார பயணம்
லேடிஸ் தான் உட்காந்து லூஸ் பத்தியா
டேய் பாம்பு
செஞ்சிருக்க மாட்டா, அதனால பஸ் நின்றுருக்கும்.
டேய் அப்படியே தனுஷ் போனா.
அப்ப நிக்குது.
அந்த பஸ்ஸுக்கு உட்கார
போட முடியாது.
நான் வந்து வீதி போய் மாமா போட்டு.
டேய் மச்சான் வாசியா வாரம் முடியாது முடியாது லாஸ்ட்.
டேய் உம்மால அவன் வந்து ஒருத்தன் சாவ வச்சு போடுவான் என்ன.
முடியாதா? முடியாதா?
என்னடா ஒண்ணு மச்சான் என்ன மச்சான் ஒண்ணுமே வரல
ஷார்ட் அவுட் ஆகுது.
அறிவு அவனை தினமும் யாரை சந்திப்பது வழக்கம்?
மேல.
மண்ணை சந்திப்பது வழக்கம். புறப்பட்டு.
முப்பத்தி ரெண்டு ஷார்ட் அவுட்.
மச்சான் அவன் ஒரு உண்மை சொல்லிட்டேன் மச்சான் நானு.
டேய்.